அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. இன்னைக்கு ஒரு அருமையான அதிசயத்தக்க ஒரு பதிவை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, உலகின் முதல் ஆருத்ரா தரிசனம், மரகத நடராஜரின் ரகசியம், தீராத நோய்களையும் தீர்க்கும் உத்தரகோச மங்கை மரகத நடராஜர் சந்தனம் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நடராஜரின் மரகத நடராஜரின் அருளும் ஆசியும் உங்களுக்கு நிச்சயமாக கிட்டும். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இல்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லைக் போட்டு உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவ பக்தர்களின் சிந்தையெல்லாம் இப்போது ஆருத்ரா தரிசனம் பற்றியதாகத்தான் இருக்கும். சிவன் கோயிலுக்கு சென்று இந்த நாளில் பக்தர்கள் வழிபட்டு வருவது வழக்கம். திரு உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோயிலில் நடக்கும் ஆருத்ரா தரிசனம் மகத்துவம் வாய்ந்ததாக காலம் காலமாக கருதப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் இங்கே இருக்கும் மரகத நடராஜர் சிலைதான். நவரத்னங்களில் ஒன்றான பச்சை மரகதம் மிகவும் மென்மையான கல். மத்தளம் முழங்க மரகதம் பொடிபடும் என்று கூறும் அளவுக்கு மென்மையான இயல்புடையது. அவ்வளவு மென்மையான மரகதக் கல்லை உளி கொண்டு செதுக்கி ஆறு அடி உயரத்தில் அற்புத சிலையாக வடித்துள்ளனர் நமது முன்னோர்கள். ஒளி மற்றும் ஒளியால் பாதிக்கப்படாமல் இருக்க ஆண்டு முழுவதும் சந்தனம் பூசப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது. இந்த மரகத நடராஜர் சிலை நித்திய அபிஷேகங்கள் கூட இந்த சிலைக்கு பதிலாக உள்ள உள்ளங்கை அளவு மரகத லிங்கத்திற்குத்தான் நடைபெறும். ஆண்டின் ஒரு நாள், அதுவும் சிவனுக்கு உகந்த நாளான ஆருத்ரா தரிசனம் அன்று மட்டுமே மரகத நடராஜருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அன்றைய தினம் முழுவதும் சந்தன காப்பு இல்லாமல் மரகத திருமேனியுடன் நடராஜ பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். அதை காணவே நாடு முழுவதிலும் இருந்து பக்தர்கள் இங்கு குவிகிறார்கள். இந்த மரகத நடராஜர் ஆண்டு முழுவதும் சந்தனம் பூசப்பட்டு பாதுகாக்கப்படும். ஆண்டிற்கு ஒருமுறை மட்டுமே நடராஜரின் மேல் பூசப்பட்ட சந்தன காப்பு களையப்பட்டு பக்தர்களின் பார்வைக்காகவும் வழிபடுவதற்கும் அனுமதிக்கப்படுவர். மதுரையில் இருந்து ராமநாதபுரம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த ஆலயம் மிக மிக பழமையானது. பூலோக கைலாசம் என்றும் ஆதி சிதம்பரம் என்றும் அழைக்கப்படும் இந்த ஆலயத்தை புனரமைக்க சில ஆண்டுகளுக்கு முன்புதான் மத்திய அரசின் தொல்லியல் துறை ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கியது என்பதே இதன் பழமைக்கு சாட்சி. சிவ பூஜைக்கு தாழம்பூ பயன்படுத்தப்படும் ஒரே ஆலயம் இதுதான். சிவனின் அடிமுடியை காண விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் நடந்த போட்டியில் பிரம்மன் வெல்வதற்காக தாழம்பூ பொய் சாட்சி சொன்னது. இனி எந்த பூஜைக்கும் நீ பயன்பட மாட்டாய் என்று சாபத்துக்குள்ளான தாழம்பூ இத்தலத்தில்தான் சிவனிடம் வேண்டி மன்னிப்பு பெற்றதாம். அதனால்தான் இங்கு மட்டும் பூஜையில் தாழம்பூ பயன்படுத்தப்படுவதாக அர்ச்சகர்கள் தெரிவிக்கிறார்கள். மரகத நடராஜர் தரிசன நேரம் ஜனவரி இரண்டாம் தேதி காலை எட்டிலிருந்து ஒன்பது சந்தனம் களைப்பு, மரகத திருமேனி தரிசனம். ஜனவரி இரண்டாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி காலை ரெண்டு மணி வரை மகா அபிஷேகம். ஜனவரி மூணாம் தேதி காலை நாலரை மணியிலிருந்து ஐந்து மணி வரை சிறப்பு தீபாராதனை. ஜனவரி மூன்றாம் தேதி இரவு வரை சந்தன காப்புடன் தரிசனம். இந்த கோயிலில் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் தாழம்பூ மாலை சாத்தி வணங்கினால் சகல தோஷங்களும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தடைப்பட்ட திருமணமும் கைகூடி வரும் என்றும் பக்தர்கள் நம்புகின்றனர். ஆருத்ரா தரிசனத்தின் போது இங்குள்ள மரகதக்கல் நடராஜர் மீது சாத்தப்பட்டு எடுத்து தரப்படும் சந்தனத்தை வெந்நீரில் கரைத்து குடித்தால் தீராத நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த பதிவின் மூலம் உத்தரகோசமங்கை கோயிலின் மரகத நடராஜரின் ரகசியம், மரகத நடராஜரின் தரிசன நேரம், தரிசனம் செய்வதால் ஏற்படும் பலன்கள் அனைத்தையுமே நாம் தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு நீங்கள் அவசியம் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணினால் அவர்களுக்கும் சிவனின் பரிபூரண அருள் கிடைத்து சிறப்பான வாழ்க்கை அமையும். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.